குறிப்பாக திருவள்ளூர் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுவதற்கு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆற்றல் மிகு மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், அவர்களோட முழுமையான ஆசையோடு மட்டுமல்லாமல் மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய டாக்டர் மருத்துவர் ஐயா, மரியாதைக்குரிய மருத்துவர் சின்னையா, அதோடு மட்டுமில்லாமல் மக்கள் செல்வர் அருமை சகோதரர் அண்ணன் டிடிவி தினகரன், மக்களினுடைய எழுச்சி நாயகன் மரியாதைக்குரிய Tamil மாநில காங்கிரஸை சார்ந்த திரு GK Vasanan அவர்கள், இன்றைக்கு எங்களுக்கு கூட்டணியிலே இருக்கக்கூடிய அண்ணன் OPS அவர்களுடைய அந்த குழுவில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், அதோடு கூட மட்டுமில்லாமல் புதிய நீதி கட்சியினுடைய நிறுவனர் அண்ணன் திரு AC Shanmugam அவர்கள், இந்திய ஜனநாயக கட்சியினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள், மரியாதைக்குரிய அண்ணன் திரு ரவி பச்சமுத்து அவர்கள், தேவநாதன் யாதவ் அண்ணன் அவர்கள், அதோடு கூட மட்டுமில்லாமல் மரியாதைக்குரிய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் திரு ஜான்பாண்டியன் அவர்கள், பல்வேறு கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோடு இன்றைக்கு திருவள்ளூரிலே பாராளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளராக இன்றைக்கு கூட்டணி கட்சியினுடைய முழுமையான ஒத்துழைப்போடு இன்றைக்கு வேட்புமனுவை தேர்தல் அதிகாரி இடத்திலே தாக்கல் செய்துவிட்டு வந்திருக்கிறார். நீங்க ஏதாவது கேட்கணும்னா கேளுங்க.
சார், 2016ல பரமக்குடியில நீங்க போட்டிடுறீங்க. அந்த போட்டியில மூன்றாவது இடத்துல நீங்க 7000க்கு வாக்குகள் பெற்று, சாரி 9000 வாக்குகள்ல நீங்க தோல்வியாருங்க.
அண்ணா மன்னிக்கிறேன், நான் 9000
அந்த இடத்துக்கும் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதிக்கும் உங்க களம் புதுசா இருக்கும்.
வெற்றி வாய்ப்பை இழக்கிறேன்.
இது எப்படி நீங்க வெற்றிக்கான வாய்ப்பா இருக்கும்?
ஆனா பிறந்தது என்னமோ பரமக்குடி தானே, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புங்கிறது மாதிரி கடந்த 3.5 வருட காலமாக இந்த திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியில நான் முழுமையா வேலை பார்த்திருக்கேன். இங்கேயே என்னுடைய வீடு இருந்திருக்கு, இங்கேயே நான் தங்கி இருக்கிறேன். 3.5 வருட காலமாக அரசியல் இதை சுற்றி தான், இந்த பகுதியை சுற்றி தான் வந்திருக்கிறது. கும்மிடிப்பூண்டியில் ஆரம்பிச்சு நேரடியாக கடைசியில் ஆவடி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியிலும் கூட முழுமையாக போயிட்டு வந்திருக்கிறேன். அங்கே இருக்கக்கூடிய மக்களோடு சந்தித்திருக்கிறேன். அந்த மக்களுக்கு என்ன தேவை, அவர்களுடைய பிரச்சனைகள் என்னவென்பதை பற்றி நன்றாக தெரிந்திருக்கிறேன். களம் நன்றாக தெரியும். அதனால வெற்றி வாய்ப்பு என்பது எங்களுக்கு நிச்சயமாக சுலபமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது.
மக்களுடைய பிரச்சனைகள் என்ன கண்டறிந்திருக்கீங்க? குறிப்பா ஒரு 4 விஷயத்தை சொல்லுங்க.
அதாவதுன்னு இந்த ரயில்வேனுடைய ஒரு உறுப்பினராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷன், அதோடு மட்டும் இல்லாமல் புட்லூர் ரயில்வே ஸ்டேஷன், இங்கேருந்து ஆரம்பிச்சாச்சுன்னா அங்கே நமக்கு சென்ட்ரல் வரைக்கும் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனுடைய எல்லாத்தையும் புனரமைத்து அதிகப்படியான ஒரு வசதிகளை செய்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கு நாம் வந்து முன்னெடுத்துட்டு நம்ம போயிருக்கிறோம். அந்த குழுவில் நாம் ஒரு பொறுப்பாளராக இருக்கிற உறுப்பினராக இருந்ததுனால அதை பற்றி பேசி அந்த ரயில்வே ஸ்டேஷனுடைய எல்லா விஷயத்தையும் நாம் கொண்டு வந்திருக்கிறோம். இன்னும் கூட ஒரு விஷயம், திருவள்ளூர் பகுதியிலிருந்து குறிப்பாக கும்மிடிப்பூண்டியிலிருந்து திருவள்ளூரிலிருந்து நேரடியாக ஸ்ரீபெரும்புதூர் வழியாக தாம்பரம் வரைக்கும் கூட ஒரு இருப்பு பாதை அமைக்க வேண்டும் என்ற ஒரு வலுவான கோரிக்கையை இன்றைக்கு இருக்கக்கூடிய எங்களுடைய ரயில்வே துறை அமைச்சரிடத்தில் நாங்கள் கோரிக்கையாக கொடுத்திருக்கிறோம். இது மாதிரியாக ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த மாதிரி கூட களத்தில் வந்து நம்ம இறங்கி இருந்திருக்கோம். இன்னும் குறிப்பாக பார்த்தோம் என்னன்னா, இது வந்து நல்ல விவசாயம் சார்ந்த ஒரு பகுதி. இண்டஸ்ட்ரியல் மட்டுங்கிற விஷயம் மட்டும்தான் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் முப்போகம் விளையக்கூடிய பகுதியும் இந்த இடத்துல இருக்கு. விவசாயம் அதிகமாக விளையக்கூடிய இடம் இருக்கு. தொழிற்சாலைகளும் இன்றைக்கு பெரிய வரக்கூடிய ஒரு பகுதி, கடல் பகுதிகளும் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய பகுதியில இன்றைக்கு திருவள்ளூர் மக்களினுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கணும். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை தரம் எந்த நிலைமையில இருக்கு அப்படிங்கிறத நாம பார்த்துக்கிட்டோம். முழுமையான வளர்ச்சியை இன்னும் அடையலை. உற்பத்தியை நல்லா பெருக்கியிருக்கலாம், விவசாயத்தை அதிகப்படுத்தியிருக்கலாம். ரெண்டாவது வந்து மீன்பிடி தொழிலை வந்து வளர்த்திருக்கலாம். உள்கட்டமைப்பை வளர்த்தி தொழிற்சாலைகளை இன்னும் கூட அதிகப்படுத்தி தேவையானவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கலாம். அது மாதிரியான எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு செய்யாத ஒரு சூழ்நிலையை தான் நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த காலங்களிலே வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதிக்கு இது எங்களுக்கு வேண்டும் என்று குரல் எழுப்பியதாக ஒரு செய்தியை கூட சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு அதானியும் நரேந்திர மோடி அவர்களையும் கூட வித்தியாசம் தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்களை தான் இதுவரைக்கும் நம்ம எம்பியா வச்சிருந்தோம். வரக்கூடிய காலகட்டத்தில் மூன்றாவது முறையாக மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் ஆட்சி அமைக்கப் போகிறார் என்பது பல்வேறு கருத்து கணிப்புகள் மட்டுமில்லாமல் மக்களை இன்றைக்கு மனமும் வந்து சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு தமிழகத்தில் அதிகப்படியான ஒரு மோடி அலை மறுபடியும் இன்றைக்கு வர ஆரம்பித்திருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியில போட்டி போடக்கூடிய ஒரு வேட்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினராக சொல்லும் பொழுது இந்த பகுதியினுடைய, இந்த தொகுதியினுடைய மக்களினுடைய குரலாக கண்டிப்பாக ஒலிக்க முடியும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது.
நீங்க சொன்ன வார்த்தைகள்லாம்
இப்போ காங்கிரஸ் சார்பா வந்து சசி செந்தில் வந்து நிறுத்துறாங்க, அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
ஆனா இது ஒரு ஜனநாயக நாடு. அம்பேத்கர் வகுத்து கொடுத்த ஒரு ஜனநாயக நாடு. அம்பேத்கர் அவருடைய வகுத்து கொடுத்த இந்த சட்டத்தின் பிரகாரம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் எல்லோருக்கும் போட்டி போடுவதற்கு உரிமை இருக்கிறது.
அவர் அவர் செய்திருக்கக்கூடிய சாதனைகளை சொல்லலாம், கட்சியில் இருக்கக்கூடிய சாதனைகளை சொல்லலாம், எதை வேணாலும் சொல்லிட்டு வரட்டும். நாங்களும் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி ஐயா அவர்கள் பண்ணியிருக்கக்கூடிய மக்களுக்கு செய்திருக்கக்கூடிய சாதனைகளை சொல்லுகிறோம். எங்களுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் எண்மண் எண் மக்கள் யாத்திரை வரும் பொழுது மக்களிடத்தில் நேரடியாக தொடர்பு கொண்டு அவர்கள் வைத்திருக்க கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றும் என்ற மாதிரி ஒரு முழுமையான எண்ணத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதையெல்லாம் சொல்லிட்டு வரட்டும், பார்ப்போம், களத்தில் பார்ப்போம்.
சார், உங்கள் தொடர்பா ஒரு வீடியோ வந்து சமூக வலைத்தளம் வைரலா பரவி இருக்கு. இந்த தருணத்துல உங்கள் வெற்றி வாய்ப்பு அந்த வீடியோ பரவியதால வாய்ப்பு பறிக்க கூடுமா?
ஆனால் இதோட நமக்கு வந்து இந்த ப்ரெஸ் மீட்ல வந்து நான் அந்த தொகுதிக்கு வந்ததுலேருந்து ஒரு 5வது முறை 6வது முறையாக நான் கேட்குறேன்னு நினைக்கிறேன். எல்லா சேனல்லையும் நீங்கள் தான் இருந்துட்டு இருப்பீங்க, நீங்கள் தான் மறுபடியும் இது ஒரு 6வது முறையாக 5வது முறையாக கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு சுருக்கமான அதுக்கு ஒரு பதில் சொல்லிடுறேன். செப்டம்பர் மாதம் 11 தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய குருபூஜை விழா. அதில் ஒரு 11 பேர் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த நிகழ்ச்சியினுடைய பொறுப்பாளராக நான் இருந்தேன். அதுக்கெல்லாம் எவிடன்ஸ் இருக்குது. தமிழ்நாடு மாநில பாஜகவிலிருந்து வந்த ஒரு உத்தரவு. அப்படி இருக்கும்போது சொந்த ஊர் பரமக்குடி, அந்த ஊரில் அந்த நிகழ்ச்சியினுடைய பொறுப்பாளர் ஏற்பாட்டாளர் நான் தான். ஸோ வெளியிலிருந்து தலைவர்கள் வரும்போது அவர்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கெல்லாம் முன்னெடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக பல்வேறு வேலைகளை பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஒரு குறுகலான இடத்துல எல்லாருமே நின்றுட்டு இருக்கும்போது, நான் பின்னாடி நின்றுட்டு இருக்கும் பொழுது, நீங்கள் நல்லா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியுங்கன்னா, எல்லா தலைவர்களுமே இது உங்க சொந்த ஏரியா, நீங்க இங்க நின்றுட்டு இருக்கிறீங்க, நீங்க தான் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்கன்னு ஒரு 2 பேர் 3 பேர் கூட நிற்க முடியாத அளவுக்கு ஒரு இடம் இருந்தாலும் கூட எல்லா தலைவர்களுமே நாம முண்டி எடுத்து கொண்டிருக்கணும். இந்த ஒரு அரசியல் கட்சியில எல்லோருக்குமே வந்து அந்த இடத்துல முழுமையாக நிற்கணும், தன்னுடைய பிரசன்ஸ் இருக்கணும்னு எதிர்பார்க்கிறது ஒண்ணுதான். இதே மாதிரி நீங்க திராவிட முன்னேற்ற கழகம் உள்பட அண்ணா திராவிடம் உள்பட அனைத்து அரசியல் கட்சிகளுமே பார்த்திருக்கலாம். ஒரு கூட்ட நெரிசல ஒரு தலைவர்களை பார்க்கும்போது இது மாதிரியாக இருந்தாங்க. அப்ப யாருமே நிற்க முடியாத ஒரு இடத்துல ஒரு பொறுப்பாளருங்கிற முறையில எல்லா தலைவர்களும் அன்றைக்கு கூப்பிடுறாங்க. நல்ல மதியம் 1 மணி நினைக்கிறேன்னா நல்லா சுட்டரிச்சுக்கிட்டு இருக்கு, வெயில் நல்லா சுட்டரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நாங்க நேரடியா போறோம். நேரடியா போயிட்டு இருக்கும்போது, பக்கத்துல போயிட்டு இருக்கும்போது எங்களுடைய சகோதரிகள் நின்றுட்டு இருக்கக்கூடிய அந்த புடவை வந்து காலில் சிக்கிக்கிருச்சுன்னா அதை நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். முதல்ல எடுத்து ஏன்னு கேட்டாச்சுன்னா அடுத்த ஸ்டெப் நம்ம எடுத்து வைக்கும் பொழுது தேவையில்லாத சங்கடங்கள்லாம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக, சகோதரி இருக்காங்களேங்கிறதுக்காக நம்ம வந்து எடுத்து விடுறோம். இதை வந்து அதற்கப்புறம் நேரடியாக மலர் வளையத்தை வாங்க போறோம். மலர் வளையம் கொடுக்கும்போது எல்லாருமே கையை நீட்டுறோம். அதில் பார்த்தாச்சுன்னா தெரியும், எல்லாருமே கையை நீட்டுகிறோம், எல்லாருமே மலர் வளையத்தை வைக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தில். இதை எந்த அளவிற்கு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அதை மெதுவாக ஓட விட்டு கட் பண்ணி ஒட்டி ஃபார்வேர்டு ரிவர்ஸ் என்னென்ன பண்ண முடியுமோ அவ்வளோத்தையும் பண்ணாங்க. அதுல நல்ல அதிகபட்சமா பார்த்தீங்கன்னு கேட்டாச்சுன்னா, என்னுடைய சகோதரர் இந்த மாதிரி இருப்பாருன்னு கேட்டாச்சுன்னா, அந்த சகோதரருடைய விரலை தொடுறது மாதிரி ஒரியான ஒரு சூழ்நிலை.
இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டாச்சுன்னா வெற்றி பெற முடியாதவர்கள். ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களிலே ஒரு 10-15 வருடங்களாக காங்கிரஸ் மட்டுமே இன்றைக்கு வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் வேட்பாளரையே மாற்றி இருக்கிறார்கள். 3 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்குகளை வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஒரு வேட்பாளரை மாற்றி புதுசாக ஒரு வேட்பாளரை அறிவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த வேட்பாளரை நிப்பாட்டினா நிச்சயமாக வெற்றி பெற முடியாதுங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள் காங்கிரஸ் மீது, மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது. அப்ப இது போன்ற விஷயங்களை எல்லாம் மக்களிடத்திலே மழுங்கடிக்க வேண்டும் என்பதற்காக இது போன்ற விஷம பிரச்சாரத்தை, ஒரு தீய பிரச்சாரத்தை இன்றைக்கு கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் நல்லா உண்மையான நீங்க எல்லாருமே உங்களுக்கு நல்லா தெரியும், இன்னைக்கு இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் டெக்னாலஜியில எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அறிவை விட பத்திரிகையாளர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய அறிவுங்கிறது ரொம்ப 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 மிகப்பெரியது. நல்லா பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே நல்லா தெரியும், மனசாட்சியில் இருக்கக்கூடிய உங்களுக்கே நல்லா தெரியும் அது எந்த அளவுக்கு கட் பண்ணி ரிவர்ஸ் பேஸ்ட் கட் பேஸ்ட்லாம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ இது மாதிரி போன்ற ஒரு வீடியோக்கள் வருவதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றியை தடுக்க முடியாது. ஏனென்று சொன்னால் இது முழுக்க முழுக்க அப்பட்டமான ஒரு பொய்யான வீடியோ அப்படிங்கிறத நன்றாகவே தெரியும். சம்பந்தப்பட்ட எங்களுடைய சகோதரி அவர்கள் அதை மறுத்து பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. அகில இந்திய மகளிர் ஆணையம் இதை வந்து விசாரிச்சுட்டு இதுல வந்து உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரிப்பட்ட விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. நாங்களும் கூட எங்களுடைய ஐடி டீம்ல பார்க்கும்போது எந்த அளவுக்கு கட் பண்ணி வெட்டியிருக்கிறோங்கிற மாதிரி சொன்னாங்க. உண்மையான வீடியோ எல்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. அது வந்து என்னன்னு கேட்டாச்சுன்னா இது மாதிரியான ஒரு பரப்புரைகளை, ஒரு கீழ்த்தரமான பரப்புரைகளை பரப்பும் பொழுது மக்கள் உண்மை எது பொய்யது என்று தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நிச்சயமாக இதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு இந்த முறை நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக ஆட்சி அமைக்க போறார். அதுல மாற்று கருத்து கிடையாது. அப்ப காங்கிரஸ் போய் எங்க போய் என்னென்ன செய்ய போகுது? பஜ்ஜி சுச்சி சாப்பிட்றதுக்கா? 10 வருஷமா பஜ்ஜி சுச்சி அவர் சாப்பிட்டாரு, அப்ப இன்னொருத்தர் வந்து சாப்பிடணுங்கிற மாதிரி நீங்க எல்லாம் பிரியப்படுறோமா? மக்கள் பிரியப்படுறாங்களா? அங்க போய் ஏதாவது பேச போறாரா? இல்ல மக்களுக்கான விஷயத்தை ஏதாவது செய்ய போறாங்க? 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள் போனாங்க. தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு பேசி ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னு ஏதாவது சொல்ல முடியுமா? ஆனால் இதே காலகட்டத்தில் நீங்க இப்படி யோசனை பண்ணி பாருங்க. நல்ல ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு, ஒரு செழிப்பான பகுதி, நல்ல வளமான ஒரு பகுதி, அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தொழிற்சாலைகள் மிகுந்த ஒரு பகுதி, விவசாயம் நிறைந்த பகுதி, இதையெல்லாம் சேர்ந்து ஒரு கலவையாக சேர்ந்து ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்துல உருவாக்கக்கூடிய ஒரு இடமா நாம் இதை வந்து மாற்ற முடியும். அப்படி மாற்ற முடியும்னா நரேந்திர மோடி அவர்கள் ஆதரிக்கக்கூடிய ஒரு வேட்பாளராக இருக்கணும், ஒரு உறுப்பினராக இருக்கணும். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நாம போகும்போது நிச்சயமாக, ஏனென்று சொன்னால் திருவள்ளூர் தொகுதியில் போட்டியிடுவதற்கு எங்களுடைய அகில பாரத தலைமை, மாநில தலைமை ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. அதற்கு முன்பாகவே இந்த திருவள்ளூர் பகுதியில களம் கண்டு பார்த்திருக்கிறோம். மக்களுக்கு தேவையான அந்த ரயில்வே துறையில இருந்ததுனால தேவையான விஷயங்களை எல்லாம் செய்து கொடுத்திருக்கிறோம். அப்படிப்பட்ட இருக்கும் பொழுது இன்றைக்கு ஒரு அதிகாரத்தோடு ஒரு உரிமையோடு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக இந்த திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய எண் 1ன்னா எண் 1 1 திருவள்ளூர் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எழுதுவோம். அதே மாதிரி தமிழகத்தில் 39 பாராளுமன்ற தொகுதியிலும் இந்த திருவள்ளூர் தொகுதி நம்பர் 1 தொகுதியாக மாறும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதற்குரிய வாய்ப்பை இன்றைக்கு மக்களிடம் எதிர்பார்த்து தான் இன்றைக்கு நாங்கள் களத்துக்குள் சென்று கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய ஆதரவு மக்களிடத்தில் பெருகி இருக்கிறது. நாங்கள் வாகனத்தில் ஊர்வலமாக வரும் பொழுது சாதாரணமாக செல்லக்கூடிய ஒரு அன்றாடம் இருக்கக்கூடிய ஒரு ஏழை தாய் கூட எங்களுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வரவேற்பு நிச்சயமாக எங்களை வெற்றி நோக்கி முன்னெடுத்து செல்லும் என்பதில் மாற்று கருத்து.
அண்ணா, திருவள்ளூர் தொகுதியில ஒரே கொஸ்டின்.
அண்ணா இப்போ அண்ணா அண்ணா ஒரு அண்ணா அண்ணா நேத்து
திருவள்ளூர் தொகுதியில அண்ணா அறிவுசார் நகரம் அமைக்கிறாங்க, விவசாய நிலத்தை அழிச்சு எலக்ட்ரானிக் சிட்டின்னு அமைக்கிறாங்க.
ஆமாண்ணா,
நீங்க வெற்றி பெற்று வந்தா இதுக்கெல்லாம் தடுக்க நடவடிக்கை எடுப்பீங்களா?
நிச்சயமான நிச்சயமான அதை வந்து நம்ம அதாவதுண்ணே எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அண்ணன் அவர்கள் எண்மண் எண் மக்கள் யாத்திரை வரும் பொழுது ரொம்ப தெளிவாக அவர் சொல்லியிருக்கிறார், முதல்ல விவசாயம், விவசாயத்துக்கு அப்படிதான் தொழில் வளரும் அப்படிங்கிற பட்சத்துல நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி விவசாயத்துக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கும் என்பதை மாற்று கருத்து கிடையாது. எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களும் மரியாதைக்குரிய சின்ன மருத்துவர் ஐயா அவர்களும் இந்த விஷயத்தை வந்து ஒரு கடுமையாக எதிர்க்கிறார்கள். எங்கள் மாநில தலைவரும் எதிர்க்கிறார்கள். எங்களுடைய நிலைப்பாடும் இதுவாகத்தான்.
அண்ணா நேத்து வந்து தமிழ் சிஎம் வந்து நம்ம உளுந்தை பண்ணை வீட்டுக்கு வந்துட்டு அவசர அவசரமா ஒரு மணி நேரத்துல திரும்பி சென்னைக்கு போயிருக்காருன்னு இது வந்து அரசியல் வட்டாரத்துல பரபரப்பா பேசப்படுது.
அண்ணா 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 அதாவது வந்து என்னன்னு கேட்டாச்சுன்னா
இரு.
ஒரே ஒரு விஷயம் தானே, மக்கள் அவரை ஆதரிப்பதற்கு தயாராக இல்லை. ஒரு ஏதோ விடுமுறைக்கு வந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளாம் வெற்றி பெற்று விடுவாங்க, நிம்மதியாக இருந்துட்டு போலாங்கிற மாதிரி நினைச்சிருப்பாரு. இன்றைக்கு களத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கட்சியினுடைய கூட்டணி வேட்பாளர்கள் இறங்கி பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது எங்க 39 மட்டும் இல்லாமல் முதலுக்குமே மோசம் வந்துருமாங்கிற ஒரு பயம் அவருக்கு இயல்பா வந்திருக்கும். அதனால வேக வேகமா பெட்டி பிடிக்கலாம் கிளப்பிட்டு அவர் நேரடியாக பிரச்சாரத்துக்கு போறேன், நேரடியாக போய் காஃபி டீலாம் குடிக்கிறேங்கிற மாதிரி போயிருப்பாருன்னா பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு. பார்ப்போம், களத்தில் பார்ப்போம். நிச்சயமாக பாஜக வெற்றி பெறும்.
ஓகே.